செவன் நியூஸ் பல்ஸின் பிசினஸ் பகுதியில இன்றைய தினம் தேசிய பொருளாதார மீட்புக்காக palm oil செய்கையை மீண்டும் ஆரம்பிக்க அரசாங்கத்தை வலியுறுத்துகின்ற பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனத்தினுடைய விவரங்களை பார்க்க போகிறோம். இலங்கை பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் மீண்டும் palm oil செய்கை மீதான தடையை உடனடியாக நீக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதன் மூலம் தோட்ட தொழில்துறையில் வளர்ச்சி மற்றும் தொழிலாளர்களின் வருமானத்தை கணிசமாக உயர்த்த முடியும் என்று தெரிவித்துள்ளது. இலங்கை பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனத்தின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசாங்கம் palm oil செய்கைக்கு திடீரென தடை விதித்தது. நாட்டின் மிகவும் மதிப்புமிக்க மூலோபாய பன்முகப்படுத்தலில் ஒன்றாக கருதப்படும் லாபகரமான இந்த பயிர் மற்றும் இதனூடாக கிடைக்கின்ற முடிவுப் பொருட்கள் முரண்பாடு மற்றும் இழந்த பொருளாதார வாய்ப்புகளின் அடையாளமாக தற்பொழுது மாறியிருப்பதாக சொல்கிறார். இலங்கையில் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் palm oil செய்கை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு முற்பகுதியில் ரப்பர் பயிரால் ஏற்பட்ட நட்டத்தை மாற்று வழியில் தேடிய போதுதான் இதற்கான வரவேற்பு அதிகரித்திருக்கிறது. அதே நேரம் அப்போது இருந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் புதிய palm oil செய்கையை நிறுவுவதற்கு வரி சலுகைகளை வழங்குவதாக உறுதியளித்தது. இரண்டாயிரத்தி பதினாறுக்குள் இருபதனாயிரம் ஹெக்டேயர் வரை இதனுடைய விளைச்சலும் அதனூடாக கிடைக்கின்ற முடிவுத்தன்மையினுடைய பெருக்கமும் விரிவாக்கப்பட்டது. அப்போதைய அரசாங்கத்திடமிருந்து கிடைத்த உறுதியான சமிஞ்சையினால் வட்டவளை, நமுனுகுல, எல்பிட்டிய, அகலவத்த, ஹொரன்ன, கேகாலை, மல்வத்தவெலி மற்றும் கொட்டகலை போன்ற தோட்ட நிறுவனங்கள் நூற்றுக்கணக்கான நாற்றுப்பண்ணை ஆலை வசதிகள் மற்றும் ஆராய்ச்சியில் பில்லியன் கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்தன. இருப்பினும் சூழல் பாதுகாப்புவியலாளர்கள், சூழல் தொடர்பான அக்கறை கொண்டவர்கள் சூழல் பாதிப்புகள் தற்போது ஏற்பட்டிருப்பதாக எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்ததனூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த பயிர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் இதை மறுத்திருக்கிறது. காரணம், கடந்த ஆறு தசாப்தமாக நடைபெற்று வந்த palm oil செய்கை தற்பொழுதுதான் சூழலை பாதிக்கிறதா? இது முறையான ஆராய்ச்சி இல்லாமல் தெரிவிக்கப்பட்ட ஒரு விடயம் என அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த துறையில் மாற்றமும் மீண்டும் இந்த தடை எடுக்கப்பட்டு இத்துறை வளர்ச்சி பெறுமாக இருந்தால் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நேரடி வேலை வாய்ப்புகளும் இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட சார்பு வாழ்வாதாரங்களும் காணப்படுவதாக தெரிவிக்கிறார்கள். இந்த தொழில் தோட்ட குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ரெண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை அளிக்கும் என்று உறுதிப்படுத்துகிறார்கள். மேலும் அவர்கள் தெரிவிப்பதாவது, இந்தியா இந்த palm oil உற்பத்தி நடவடிக்கைகளில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தைந்து விகிதமாக விரிவுபடுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறதா. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒன்று தசம் ஏழு பில்லியன் ஹெக்டேயர் பரப்பளவை அடைவதற்கு அவர்கள் லட்சிய திட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டுகிறார்கள். தோட்ட தொழில்துறையின் மறுமலர்ச்சிக்கு இந்த தடையை நீக்க வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்தாலும், எங்களுடைய நாட்டின் வளத்திற்கும் இந்த பாம் ஆயிலினால் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் கேடு நடைபெறாமல் இருந்தால் அது சிறப்பு. இது போன்ற பிசினஸ் தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு seven news pulse என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.